அன்பார்ந்த அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கும் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். இந்த பதிவு நான் அதிகமாக எனக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு இரவுல தான் நான் அந்த பதிவு எடுக்கிறேன். எல்லா பக்தர்களுக்குமே தெரியும். அந்த மாதிரியான ஒரு பதிவு தான் இப்போயும் நான் உங்களுக்கு பண்றது. இப்போ ஒரு சில விஷயங்களை காட்டுவதற்காகவும் என் பக்தர்கள்ட்ட அம்மாவுடைய மகிமைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த கோயிலுடைய அற்புதங்களை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த பதிவு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். ஆஹ் பதிவுக்கு ஒரு தெரியா வந்தாச்சு. பதிவுன்னு சொல்றதோட என்னை வாழ வைத்த தெய்வத்தோட சன்னிதானத்துல நான் இருக்கேங்கிறது தான் உண்மையான விஷயம். என்னை வாழ வைத்த தெய்வம் யாரு? சாட்சாத் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தேவதையா விளங்கக்கூடிய ஆதிபீடத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய நாகபராசக்தி அம்மன். இந்த இடம்தான் முத முதல்ல இந்த இடத்துல வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா மண் புற்று வந்துச்சு. அந்த மண் புற்று இருந்ததே தெரியாத அளவுக்கு ஒரு காடு. என்ன அதிகமான பெரிய காடுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கிராமத்துல இருக்கவங்களுக்கு டவுன்ல இருக்கவங்களுக்கு தெரியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கனகாமரம். இந்த மஞ்சள் கனகாமரம்னு சொல்லக்கூடியது வந்துட்டு ஒரு முள்செடி. ஆனா பூ அழகா இருக்கும். டிசம்பர் மாசத்துல அந்த டிசம்பர் வகைரா குடும்பத்தை சேர்ந்தது. டிசம்பர் மாசத்துல பூக்கக்கூடிய அப்படிப்பட்ட பூ. ஆனா அதுல அந்த பூவை பறிக்க முடியாது, அந்த அளவுக்கு முள் வந்து அவ்வளோ ஷார்ப்பா இருக்கும். அந்த மஞ்ச கனகாமரத்துடைய காட்டுக்குள்ள இருந்த புற்றிலிருந்து அவதரித்த தாய் இந்த அம்மன். அதனால இந்த அம்மனுக்கு மஞ்ச கனகாமரத்தால மாலை கட்டி போட்டாலோ பூ கட்டி போட்டாலோ கனகாமர பூவோ அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒண்ணு. அவ்வளோ ஒரு அற்புதமான தாய். அந்த மஞ்ச கனகாமரத்து காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புற்றை காவுந்து பண்ணது இனி ஒரு புளிய மரம். அந்த புளிய மரத்தோட வேர்லையும் அந்த புற்றுடைய சக்தியாலையும் இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் குடிகொண்டு இருக்கிறக்கூடிய நாகபராசக்தி அம்மன் என்னையும் என் மக்களையும் வாழ வைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஊட்டியாணி சன்னிதானத்துக்கு வரக்கூடிய எத்தனையோ பக்தர்களுக்கு இந்த இடத்துல வந்து நிறைய அற்புதங்களை அம்மா செஞ்சுட்டு வராங்க. தொடர்ச்சியாக இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் லட்சக்கணக்கான பேர் அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த அம்மனை மனசார வேண்டி இந்த இடத்துல வந்து அம்மாட்ட வழிபாடு செஞ்சுட்டு போறாங்க. இந்த இடத்துல அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இங்க விடக்கூடிய சூரியனும் சரி, இங்க இருக்கக்கூடிய அம்பாலும் சரி, தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்கள் நாடி வந்து பல நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயிலாக இந்த திருக்கோவில் இருக்கு. என்னை வாழ வைக்கிற தெய்வம் மட்டும் இல்லாம என்னை நம்பி வரக்கூடிய அத்தனாயிரக்கணக்கான பக்தர்களையும் வாழ வைக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தேவதையாக அம்மா வந்து நாகபராசக்தி அம்மன் இருக்காங்க. இதுதான் முதல் முதல்ல இந்த கோயில் உருவான இடம். இந்த இடத்துல தான் முதல் முதல்ல நாகபராசக்தி அம்மன் உருவெடுத்த இடம். இதுக்கப்புறம் தான் மற்ற கோயில்கள் உருவாகுது. இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு இங்க இருக்கக்கூடிய சித்தருடைய பீடம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருஷத்துலேருந்து தொள்ளாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேருந்து வெறும் சமாதி நிலையிலேயே இருந்தாங்க. ஆஹ் உருவம் இல்லாம கட்டடம் இல்லாம. அதை இப்போ தரம் உயர்த்தி அந்த சாமியோட உருவம் செய்து அந்த சமாதி மேலேயே வழிபாடு செய்து அப்படியே உருவம் செய்து அம்பாளுடைய பீடத்தை இதில் அமைச்சோம். ஆஹ் அப்படிதான் இங்கே நாகபராசக்தி அம்மனுடைய பீடம் அமைந்தது.
அப்புறம் எல்லாருக்குமே தெரியும் அதர்வன மகா பிரத்யங்கரா தேவி. இந்த அம்மாவுடைய சிறப்பு வந்து சொல்லுக்கு அடங்காது. முதல் முதலாக பிரத்யங்கரா தேவி அம்மன் சிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சகோதரியாட்ட போயிருந்தேன். எனக்கு அப்ப தெரியாத அவருக்கு பிரத்யங்கரா தேவி அம்மனுடைய சிலை செய்தவர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு பிரத்யங்கரா தேவிங்கிறது வந்துட்டு ஒரு இருபது இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு அவ்வளோ ஒரு பரிச்சயம் இல்லாதது. அப்போ அவருக்கு வந்துட்டு எப்படி செய்யறதுன்னு தெரியல. நான் சொன்ன அமைப்பை வச்சு அவரால் முடிஞ்சதை செஞ்சிருந்தாரு. இத்தனை காலம் வரைக்கும் இந்த பிரத்யங்கரா தேவிக்கு தான் பூஜை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த பிரத்யங்கரா அம்மாவை தான் நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வெளியில உக்ர பிரத்யங்கரா தேவி அம்மனுடைய சிலை செய்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். ஆனாலும் இந்த பிரத்யங்கரா தேவி அம்மன் தான் மிக சக்தி வாய்ந்த தெய்வமா இந்த இடத்துல அம்மாவை நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் நிறைய சுவாமிகள் இருக்கு, முக்கியமான சாமிகள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. சித்தர்கள்னாலே சக்தி மிக்கவர்கள்னு சொல்லுவாங்க சித்தர்கள். இங்கே பதினெட்டு சித்தர்களும் இந்த இடத்துல சுத்தி இருக்காங்க. இந்த பதினெட்டு சித்தர்களுக்கு இடையில தான் அருள்மிகு தேரை சித்தருடைய லிங்க வழிபாடு நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான சித்தர் வழிபாடு பீடம் இது. ஆஹ் இங்கே சித்தர் அடியார்கள், சிவனடியார்கள் மற்றும் சித்த உபவாசர்கள், சித்தர் வழிபாடு பிரிய பண்றவங்க, அப்படி பிரியமா இருந்து சித்தரை வழிபடுறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான இடம். இது ஒரு அற்புதமான இடம்னு சொல்றதோட ஒரு சொர்க்கம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சொர்க்கத்தில் எப்படியெல்லாம் ஒரு அற்புதங்கள் இருக்குமோ அது போல இந்த சித்த அடியார்களுக்கு இது சொர்க்கம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான தேரைய சித்தருடைய இடம், சித்தருடைய பீடம் இது. பொதுவா பாம்பும் புற்றும் நிறைந்திருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கு, அருள் பாவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் இது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாகங்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய அம்மனும் சரி, நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு அம்மாவை கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு அன்னை வழிகாட்டியா இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நாகதோஷம், கால சர்பதோஷம், மற்ற எந்த தோஷமா இருந்தாலும் இந்த அருள்மிகு நாகபராசக்தி அம்மனை நினைச்சாலே அதெல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான தெய்வம் அருள்மிகு நாகபராசக்தி அம்மன். அப்புறம் ஐயாவை யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான தெய்வம் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி. எல்லா தெய்வங்களுமே சரிங்க, நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்து வர்றோமோ அந்த நம்பிக்கையுடைய பலனாக இந்த இடத்துக்கு வரக்கூடிய அத்தனை தெய்வங்களும் உங்களுக்கு அள்ளி உங்களுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சு உங்களுடைய மன கஷ்டங்கள், மன போராட்டம், மன கவலை, மன வருத்தங்களிலிருந்து உங்களையும் உங்க மக்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வ வடிவமாக இருந்து வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான பீடமாக இந்த திருக்கோவில் இருக்கு. இன்னைக்கும் நிறைய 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 பேருக்கு இது ஒரு இஷ்டமான தெய்வமா இருக்கு. திருச்சிற்றம்பலம் நாகபராசக்தி அம்மன் போற்றி.